பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே இனியா எப்பயுமே பாக்கியாவை ஏமாத்துற மாதிரி கோபியாவும் ஏமாத்திட்டு ஆகாஷை பார்க்கறதுக்காக ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் இந்த இனியா எங்கேயோ ஏதோ ஒரு பொருள் வாங்க போகணுன்னு சொன்னால், ஆனால் எங்கே போயிருக்கான்னு தெரியலையே அப்படின்னு இனியா போன இடத்துக்கே போய் பார்க்க ரெஸ்டாரண்ட்டில் ஆகாஷ் கிட்ட ரொம்ப சந்தோஷமாக இனியா பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாரு கோபி. கோபி அங்கே வந்ததை இனியா முதல்ல பார்க்காம பேசிகிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கோபி நிற்கிறத பார்த்துட்டு உடனே இனியாவும், அப்பா நீங்களா, இங்கே எதுக்குப்பா வந்தீங்கன்னு கேட்க, அதே தான் இனியா நான் சொல்கிறேன், இங்கே என்ன செஞ்சிட்ருக்க, அதுவும் இந்த ஆகாஷ் கிட்ட பேசிகிட்டு இருக்க, நீ என்ன சொல்லிட்டு வந்த அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, அப்பா மன்னிச்சிடுங்கப்பா, அது மட்டும் இல்லை நான் ஆகாஷை விரும்புகிறேன்ப்பா, என்னை தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்ல, பொய் சொல்லிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் இப்படி ஆகாஷை விரும்புகிறேன்னு ஏன் முன்னாடியே சொல்கிறியா, இதுக்காக தான் உன்னை காலேஜுக்கு அனுப்புகிறோமா, இல்லை நீ நல்லா படித்து முன்னேறுவேன்னு உன் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தனே, என்னை ஏமாத்திட்டல அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் இனியாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் ஆகாஷையும் திட்டுறாரு. நீ அந்த செல்வியோட பையன் தானே, இப்படி என் பொண்ணோட மனசை மாற்றி அவளை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறியா, உங்களெல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு இப்போ தான் புரிய வருது, இனியா உடனே இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு நல்லா இனியாவை திட்டிட்டு வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போயிடுறாரு கோபி. அங்கே கோபி இனியாவோட மறுபடியும் வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு வீட்டில் உள்ள எல்லாரும், என்னாச்சு, இனியாவை காலேஜுக்கு தானே கோபி கூட்டிகிட்டு போனா, இப்போ எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க, அதுவும் இனியா அழுதுகிட்டே வராளே அப்படின்னு அங்கே இருந்த ஈஸ்வரியும், கோபி என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவமாக வர, இங்கே இனியா காலேஜுக்கு போகலையா, ஏதோ அங்கே இனியா சீக்கிரமாக காலேஜுக்கு போகணும், சாப்பாடெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு கிளம்பி போனாலே, என்னாச்சு, ஏன் இனியா அழுகிறா அப்படின்னு கேட்க, அங்கே பாக்கியாவும், ஆமாம் கோபி என்னதான் நடக்குதுங்கன்னு கேட்குறாங்க. பாக்கியா நீ ரொம்ப நம்பிக்கையாக இனியாவை காலேஜுக்கு அனுப்புற, ஆனால் இனியா செஞ்ச வேலை என்னன்னு தெரியுமா, இதை பாரு அப்படின்னு ஃபோனில் இருந்த ஆதாரத்தை பாக்கியா கிட்ட காமிக்கிறாங்க. உன் பொண்ணு இனியா அங்கே காலேஜுக்கு போகிறேன்னு பொய் சொல்லி என்னையே ஏமாத்திட்டு அந்த செல்வியோட பையன் ஆகாஷ் இருக்கான்ல, அவன் கூட உட்காந்து ரெஸ்டாரண்ட்ல சிரிச்சு பேசிட்டு இருக்கா. என்ன ஏதுன்னு கேட்டா ஆகாஷை நான் விரும்புகிறேன், நீங்கள் என்னை தப்பாக நினைக்காதீங்கன்னு வேற எதிர்த்து பேசிட்டு இருக்கா. எவ்வளோ ஆசை ஆசையாக இனியா நல்லா படிப்பான்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டால அப்படின்னு கேட்க, உடனே ஈஸ்வரியும், என்ன கோபி சொல்கிற, நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதானான்னு கேட்க, ஆமாம்மா இங்கே பாக்கியா எவ்வளோ நம்பிக்கையாக செல்வியை நம்ம வீட்டில் வேலை செய்கிற ஒரு ஆள் மாதிரியாம்மா கவனிச்சுக்கிட்டா, இந்த வீட்டில் ஒரு ஆளால் பார்த்தா, ஆனால் செல்வியோட பையன் அந்த ஆகாஷ் இந்த வீட்டுக்கு மருமகனாக வரணும்னு உங்கள் பேத்தி இந்த இனியா ஆசைப்பட்டிருக்காமா, எனக்கு என்னவோ செல்வி வேணும்னே திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் செஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே இங்கே பாக்கியாவும், இனியா என்னது இது, உங்கள் அப்பா என்னென்னமோ சொல்கிறாரு, நீ பாட்டுக்கு உட்காந்து அழுதுட்டு இருக்கியே, என்னதான் நடந்தது, உண்மையை சொல்றியா இல்லையான்னு கேட்க, அம்மா ஆமாம்மா நானே உண்மையை சொல்லிடுறேன், ஆகாஷை நான் விரும்புகிறேன், ஆகாஷும் என்னை விரும்புகிறாமா, படிப்பெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே அப்பா இப்படி எங்களை பார்ப்பாங்க, உண்மையெல்லாம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா, என் முன்னாடியே ஆகாஷை எவ்வளோ திட்டினாங்க தெரியுமா? நான் தாம்மா ஆகாஷை வர சொன்னேன், ஆகாஷ் நல்லா படிப்பான், அவனும் ஒரு பெரிய வேலைக்கெல்லாம் போயிடுவான்னு நீங்களே எத்தனை முறை ஆகாஷை புகழ்ந்து பாராட்டி பேசியிருக்கீங்கம்மா. ஆனால் ஏம்மா எல்லாரும் தப்பாக நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, போதும் இனியா, இதுக்கு மேலே ஏதாவது சொன்னேன் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உன்னை நம்பி நம்பி நான் ஒவ்வொரு முறையும் ஏமாந்து போய் தான் நிற்கிறேன். நீ விருப்பப்பட்ட எல்லாத்தையுமே நான் செஞ்சு கொடுத்தேன். அதே மாதிரி நீ விருப்பப்பட்ட பையனையே உன் கூட சேர்த்து வைப்பேன்னு நீ எப்படி நினைக்கலாம்? அது மட்டும் இல்லாமல் படிக்க வேண்டிய வயசில் படிக்காமல் நீ ஏன் ஒரு முடிவெடுத்துக்கிட்டு இப்படியெல்லாம் தேவையில்லாத வேலையை செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நேற்று வரைக்கும் உன்கிட்ட சொன்னேனா இல்லையா, யார்கிட்ட ஃபோனில் பேசுகிறேன்னு சந்தேகப்பட்டு கேட்டதுக்கெல்லாம் ஏதோ ஒரு காரணம் சொல்லி சமாளிச்சியை தவிர்த்து என்னை ஒரு அம்மாவாக நினச்சி நீ என்னைக்கும் உண்மையை சொன்னதே இல்லைல்ல. இப்படி தான் ஒவ்வொரு நாளும் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கல்ல. உன்னெல்லாம் நம்பி நாங்கள் ஏமாந்து போயிட்டோம் இனியா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கும்போது அங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே இனியா இப்படி சொன்னதெல்லாம் கேட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வியோட பையன் நம்மக்கிட்ட ஒன்றும் தெரியாத மாதிரி ரொம்ப நல்லபடியாக பேசிக்கிட்டு என் பொண்ணு மனசையே மாற்றிருக்கானேமா, எல்லாத்துக்கும் காரணம் செல்வியும் செல்வியோட பையன் ஆகாஷும் தான். இனி அந்த செல்வி வீட்டு வேலை செய்கிறதுக்கோ இல்லை நம்ம ரெஸ்டாரண்ட் பக்கமோ வரவே கூடாது. எப்படி நம்ம இனியாவை வளர்த்தோம் ஆசை ஆசையா, ஆனால் பாருங்க இனியா எவ்வளோ அடம் பிடிக்கிறான்னு, அந்த பையன் மேலே உள்ள பாசத்தில் நம்ம எல்லாரையுமே ஏமாத்திருக்காமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே இங்கே வந்து ஈஸ்வரியும், ஆமாம் ஆமாம், இந்த பாக்கியாவுக்கும் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை, வீட்டில் என்ன நடக்குதுன்னு இவ கவனமாக இருந்திருந்தா தானே இனியா என்ன செஞ்சான்றதை முன்கூட்டியே கண்டுபிடிச்சிருக்கலாம். நல்ல வேளை கோபி இந்த வீட்டில் இருக்க போய் இப்பயாவது இனியா என்ன செய்கிறா, எங்கே போகிறா, யார்கிட்ட பேசுகிறா, இல்லை இந்த விஷயத்தை பற்றியாவது உண்மையை கண்டுபிடிச்சான். ஆனால் இனியா இப்படியெல்லாம் நம்ப வச்சு ஏமாத்துவான்னு நான் நினைக்கவே இல்லைன்னு ஈஸ்வரி எழுதிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க ஜெனியும், என்ன இனியா நீ என்ன செஞ்சு வச்சிருக்க, இங்கே பாக்கியா ஆண்டி உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, நீ என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டியோ அதெல்லாம் வேண்டான்னு கோபி அங்கிள் சொன்னப்ப கூட நீ ஆசைப்பட்ட காலேஜில் உன்னை சேர்த்து விட்டு படிக்க வச்சாங்களே, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு உனக்காக தானே அங்கே ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. ஆனால் நீ உன் அப்பாவோட மனசையும் புரிஞ்சுக்கல, உன் அம்மாவோட ஆசை என்னன்னு தெரிஞ்சுக்காம உங்களுக்காகவே இருக்கிற உன் அம்மாவையே நீ அவமானப்படுத்திட்டல. நீ செஞ்சதால பாரு எல்லாரும் என்னவோ பாக்கியா ஆண்டி மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க, நீ அமைதியா நிற்கிறியே, இனி இப்படிலாம் செய்ய மாட்டேன்னு சொல்லி இனியா அப்படின்னு கேட்குறாங்க ஜெனி. அதுக்குடனே இனியாவும், நான் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எல்லாரும் நிற்க வச்சு என்ன கேள்வி கேட்குறீங்க, இங்கே ஆகாஷை விரும்புறது அப்படி என்ன பெரிய தப்பா? ஆகாஷும் என்னை விட நல்லா படிக்கிற ஒரு பையன்தான், அவன் நல்லபடியாக படித்து பெரிய வேலைக்கு போக தான் போகிறான். அப்போ நீங்கள் நான் விருப்பப்பட்ட மாதிரியே அவனை எனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க மாட்டீங்களா? இப்போ நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்பா, நீங்களும் ஏன் கோவப்படுறீங்கன்னு சொல்ல, இனியாமா நீ எதுவும் என்கிட்ட பேசாத, நீ ஆகாஷ் கூட பேசுறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல. அதுவும் அந்த செல்வியோட பையன் நம்ம வீட்டில் நமக்காக வேலை செஞ்சு கொடுக்குற செல்வியோட பையன்கிட்ட போய் பேசிட்டு இருந்திருக்க. இதெல்லாம் எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும்? உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நான் என்னெல்லாம் யோசனை பண்ணி வச்சிருக்கேன். ஆனால் நீ என்ன செஞ்சு வச்சிருக்க இனியா? இதில் வேற நான் என்ன தப்பு பண்ணேன்னு வேற கேள்வி கேட்குற. நீ இந்த வீட்டில் உள்ள எங்களை மட்டும் இல்லை, உன்னையே ரொம்ப நம்பிட்டு இருந்த பாக்கியாவையும் ஏமாத்திருக்க. இப்படிதான் நீ பாக்கியா கிட்டேயும் பொய் சொல்லிட்டு வெளியே போய் அந்த ஆகாஷை பார்த்துட்டு வந்திருக்கியா? இதெல்லாம் நினைக்கும் போதே எனக்கு உன் மேலே அவ்வளோ கோவம் வருது. இதுக்காக தான் செல்வி இங்கே நம்ம கிட்டலாம் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தா போல. இப்போ இந்த இனியாவோட மனசை மாற்றி இப்படி நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு நினச்சிருக்கா இந்த செல்வி அப்படின்னு கேட்க உடனே இங்கே ஈஸ்வரியும், இப்போ நம்ம இனியாவை திட்டி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் பாக்கியலட்சுமி தான். பாக்கியா குடும்பத்தில் உள்ளவங்களை கவனிக்காம ரெஸ்டாரண்ட் தான் முக்கியம், சம்பளம் தான் முக்கியம்னு சொல்லி பணத்து மேலே உள்ள ஆசையில் அவ பாட்டுக்கு ரெஸ்டாரண்ட் வேலையை செஞ்சிட்டு இருந்தா. அதனால யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க, கேட்க ஆளும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இனியாவும் அவ இஷ்டத்துக்கு யார் யார்கிட்டயோ பேச ஆரம்பிச்சிருக்கா. ஒரு நல்ல அம்மாவா இருந்தா முதல்லயே பாக்கியா இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சிருக்கணும். ஆனால் இங்கே இனியா என்ன செஞ்சான்னு கூட கவனிக்காம இருந்தது பெரிய தப்பு பாக்கியா மேலே தானே இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியாவும், அத்தை இதில் நான் என்னத்தை தப்பு செஞ்சேன்? குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறது தப்பா? இனியா மேலே நான் நம்பிக்கை வச்சது தப்பா? இல்லை இனியாவுக்காக தான் நான் ஹோட்டலை இந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் நடத்தணும், என் பொண்ணு நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி அவள் மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேனே, அதெல்லாம் தப்பா அத்தை? இப்போ என்னை மட்டும் பிரச்சனையில் இங்கே இனியா வசமாக மாட்டிக்கிட்டான்னு என்னை மட்டும் திட்டி கேள்வி கேட்குறீங்களே, இதில் என்ன நியாயம் இருக்குது? இதில் நான் என்னத்தை தப்பு செஞ்சேன்? உங்கள் பேத்தி தப்பு செஞ்சானா அவகிட்ட சொல்லி புரிய வைங்க. இப்படி தப்பு செய்யாதன்னு அவகிட்ட சொல்கிறத விட்டுட்டு ஏதோ என்னால் தான் இனியா அங்கே ஆகாஷ் கிட்ட போய் பேசின மாதிரியும், என்னால் தான் இனியா ஆகாஷ் கிட்ட போய் ரெஸ்டாரண்ட்டில் தெரியாமல் அவனை பார்க்க போன மாதிரியும், இது எல்லாத்துக்கும் காரணம் நானும் சொல்லிட்டு இருக்கீங்க. எப்படித்த இதுலேயும் நான் தான் தப்பு செஞ்சேன்னு சொல்கிறீங்களே, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? பாத்தியா இனியா, உன் பாட்டி எதுக்கெடுத்தாலும் காரணம் நானும் சொல்லுவாங்க. இதில் உன் பாட்டி முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டல, இன்னும் யார் யாரெல்லாம் வந்து உன்னை பற்றி சொல்ல போகிறாங்களோ, இனி நீ படிக்கவே வேண்டாம் இனியா அப்படின்னு சொல்ல, அம்மா அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, நான் ஒன்றும் வேணும்னு இப்படிலாம் செய்யலை, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணுன்ற ஆசையில தாம்மா செஞ்சேன் அப்படின்னு வீட்டில் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. அந்த சமயம் ரெஸ்டாரண்ட்ல இருந்து எப்பயும் போல செல்வி இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வராங்க. அந்த சமயம் எல்லாரும் ரொம்ப கோவமா இருக்கிறத பார்த்துட்டு, பாக்கியாக்கா என்னக்கா ஆச்சு, வீட்டில் ஏன்க்கா எல்லாரும் ரொம்ப கோவமா இருக்கீங்க, அதுலேயும் இனியா பாப்பா ரொம்ப அழுதுட்டு இருக்காளே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது இங்கே ஈஸ்வரி சொல்றாங்க, வாய மூடு செல்வி, ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காத, இந்த வீட்டுக்கு வேலை செய்ய தானே வந்த, ஆனால் இனியாவை உன் மருமகளாக்கணும்னு உனக்கு ஆசை வந்துருச்சான்னு கேட்க, அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, என்னென்னவோ பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையேம்மா அப்படின்னு இங்கே கண் கலங்கிக்கிட்டே செல்வி கேட்க ஆரம்பிக்கும் போது கோபியும் திட்டுறாங்க. போதும் போதும், நீ பாக்கியாவை நம்ப வச்சு நீ நடிச்சதெல்லாம் போதும், இனியும் நாங்கள் யாரும் உன்னை நம்ப தயாராகவே இல்லை. எங்கள் வீட்டு பொண்ணு இனியா யார்கிட்ட பேசிட்டு இருந்தா தெரியுமா? உன் பையன் ஆகாஷ் கிட்ட. அதை நான் போய் பார்த்து அங்கே ஆகாஷ் உங்ககிட்ட இதெல்லாம் வந்து சொன்னானா? சொல்லியிருக்க மாட்டான். ஏன்னா நீ போட்ட திட்டத்தால் தானே ஆகாஷே இப்படி இங்கே வந்து என் பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு இன்னொரு பக்கம் கோபியும் திட்ட ஆரம்பிக்க, இதெல்லாம் கேட்டுட்டு இங்கே செல்வி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. எல்லாரும் என்னென்னமோ சொல்கிறீங்களே, ஆனால் எனக்கு ஒன்றுமே புரியல. என் பையன் ஆகாஷ் இங்கே இனியா பாப்பா கிட்ட பேசிட்டு இருந்ததை நீங்கள் பார்த்தீங்களா? என்ன சொல்கிறீங்க? காலேஜுக்கு போகிறதா சொல்லிட்டு தான் ஆகாஷ் கிளம்பி போனான். ஆனால் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டது எனக்கெல்லாம் தெரியாதே. அக்கா நீயாவது நம்புக்கா, என் மேலே எந்த தப்பும் இல்லை. நான் ஒன்றும் ஆகாஷ் கிட்ட சொல்லி இப்படி இனியா பாப்பா கிட்ட பேசலாம் சொல்லலக்கா. நீயாவது என்ன நம்பு, எல்லாரும் சந்தேகப்பட்டு பேசுகிறாங்கக்கா அப்படின்னு சொல்ல உடனே கோபி சொல்கிறாங்க, யார் யாரை எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சிருக்கணும் பாக்கியானி. வீட்டுக்கு வேலை செய்ய வர செல்வியை நம்ம குடும்பத்தில் ஒருத்தி நீ நினச்ச, ஆனால் பாத்தியா அவ வேலையை காமிச்சிட்டா. இப்போ அழுதுட்டு நிற்கிறது என் பொண்ணு இனியாதான், அவமானப்பட்டு நிற்கிறதும் என் பொண்ணு இனியாதான். மற்றபடி அவங்க எல்லாரும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. இனி செல்வி இந்த வீட்டு பக்கமே வர வேண்டான்னு கோபி சொல்ல உடனே ஈஸ்வரியும், ஆமா செல்வி போதும், நீ இந்த வீட்டுக்கு வரப்போய் இங்கே இனியா அவமானப்பட்டு நிற்கிறா, தேவையில்லாத பிரச்சனை அந்த ஆகாஷால. என் பேத்தி இனியாதான் உன்னை விரும்புறேன்னு ஆகாஷ் கிட்ட சொன்னா நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் ஆகாது. எங்க அம்மாவே உங்க ரெஸ்டாரண்ட்ல தான் வேலை பார்க்குறாங்க, இதெல்லாம் வெளியில தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாகும்னு உன் பையன் சொல்லியிருக்கணும் இங்க இனியா கிட்ட. ஆனா நீங்க எல்லாரும் திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தையே நடத்தி வச்சிருவீங்க போலயே. இனி செல்வி நீ இந்த பக்கமே வராத, அதே மாதிரி ஹோட்டலுக்கும் வராத. நீ பேசாம உன் பையன்கிட்ட சொல்லி அவனை அவன் வேலையை பார்க்க சொல்லு. மறுபடியும் என் பேத்தி இனியா கிட்ட அவன் பேசினான்னு வையி, பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். இப்பவே இங்கேருந்து கிளம்பு. நீ எங்களை நடிச்சு ஏமாத்தின வரைக்கும் போதும். எத்தனை நாள் இந்த வீட்டில் நீ சந்தோஷமா இருந்திருப்ப, உனக்கு தேவையானதெல்லாம் பாக்கியா பார்த்து பார்த்து செஞ்சிருப்பா. ஆனால் இப்போ பாரு, உன் குடும்பத்தால தான் இப்போ நாங்கள் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கிறோம். இனியாவும் தலை குனிஞ்சு நிற்கிறா. இதெல்லாம் எங்களுக்கு தேவையா? உன்னை ரொம்ப நம்புனோல, அதனால தான் எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு ஈஸ்வரி தப்பே செய்யாத செல்வியை கோவத்தில் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே செல்வியும், அக்கா என்னக்கா பேசுகிறாங்க, நான் இந்த வீட்டை விட்டு போகணுமா? நான் இனி இந்த பக்கம் வரக்கூடாதாக்கா? நான் அப்போ வேலைக்கும் வேண்டாமாக்கா? நீ ஏதாவது சொல்லுக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரியும், அது என்ன பாக்கியா சொல்றது, நான் சொல்லிட்டேன்ல, இங்கே நிற்காத, எனக்கு உன்னை பார்க்க அவ்வளோ கோவம் வருது, போதும் போதும், நீ இத்தனை நாள் எங்களை நடிச்சு ஏமாத்தி இனியா மனசை மாத்தினதெல்லாம் போதும். இனியாவது என் பேத்தி நல்லா இருக்கணும்னா நீயும் அந்த ஆகாஷும் இந்த பக்கம் வரவும் கூடாது. உன் பையன் ஆகாஷ் இனி இனியா கிட்ட பேசுனா பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் செல்வி, உன் பையன்கிட்ட சொல்லி வை, முதல்ல இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லும்போது வேற வழி இல்லாமல் அழுதுகிட்டே அங்கேருந்து இங்கே என் பையன் ஆகாஷ் கிட்ட எவ்வளவோ சொன்னேன், இந்த இனியா பாப்பா கிட்டலாம் பேசாத, அது பெரிய பிரச்சனையாயிரும்னு. ஆனால் ஆகாஷ் என்னை ஏமாத்திட்டான், நல்லா படிக்கிறான்னு நம்பிட்டு இருந்தேனே, இப்படி அவனால் பாக்கியாக்கா வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு. வீட்டில் உள்ள எல்லாரும் இத்தனை நாள் என்னை இப்படி பேசுனதே கிடையாது, நான் தான் திட்டம் போட்டு இப்படி இனியா பாப்பா மனசை மாற்றிட்டேன்னு ஈஸ்வரி அம்மா இந்த பேச்சு பேசிட்டாங்க, இனி வீட்டு பக்கம் வராதன்னு என்னை வெளியில் அனுப்பிட்டாங்களே அப்படின்னு அழுதுகிட்டே செல்வி அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே இங்கே எழிலும், பாட்டி என்ன பாட்டி நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா? தப்பு செஞ்சது ஆகாஷும் இங்கே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற இனியாவும், ஆனால் நீங்கள் திட்டி அனுப்புனது செல்வியை அக்காவை. அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க? அவங்க வேணும்னே நம்ம குடும்பத்துக்கு இப்படி ஏதாவது பிரச்சனையை செய்வாங்களா? ஏதோ தெரியாமல் இனியாவும் ஆகாஷும் புரியாமல் இப்படி செஞ்சுட்டாங்கன்னா நாம தான் புரிய வச்சு அவங்கள மன்னிச்சு விடணுமே தவிர்த்து இப்படி அவங்க வீட்டில் உள்ளவங்களெல்லாம் திட்டி என்ன பிரயோஜனம் இருக்குது? எத்தனை வருஷமாக செல்வி அக்கா நம்ம வீட்டில் வேலை பார்க்குறாங்க, அது தெரியாமல் அவங்க மனசை ரொம்ப வேதனைப்படுத்திட்டீங்க பாட்டி. வீட்டில் உள்ளவங்களையும் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, நம்ம வீட்டுக்கு வரவங்களையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் தான் இப்படி பேசுகிறீங்களோ? இனியா நீ செஞ்ச தப்பால பாரு, செல்வி அக்கா என்ன தப்பு பண்ணாங்க? அவங்க திட்டு வாங்கி அவமானப்பட்டு அழுதுகிட்டே போயிருக்காங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா இனியா? அம்மா உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தாங்க, உனக்காக மட்டும்தான் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்னு அப்பா நம்மளை விட்டு போனதுக்கப்புறம் ஒரு முடிவே எடுத்தாங்க. ஆனால் நீ அதை பற்றிலாம் யோசிக்கல. உனக்கு தேவையானதெல்லாம் கிடைக்குது, நீ விரும்பினது எல்லாத்தையும் வாங்கி தந்துட்டுருக்காங்கன்னு உடனே உனக்கு பணத்தோட அருமையும் தெரியல, அம்மாவோட பாசமும் உனக்கு புரியல, அதனால தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்க. ஏன் இனியா இப்படி செஞ்ச அப்படின்னு கேட்க, நான் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கல, ஏன்னா நான் செஞ்சது தப்பு இல்லை, எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறேன், ஆனால் அது எல்லாம் உங்களுக்கு பிடிக்கலன்னு என்னை திட்டிகிட்டு இருக்கீங்க, இப்போ நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி இனியா செஞ்சதெல்லாம் தப்புன்னு கூட புரிஞ்சுக்காம இப்படி பேசுகிறாங்க, அழுகுறாங்க. உடனே ஈஸ்வரி, இனியா இனி நீ படிக்கவும் போக வேண்டாம், உன் மேலே எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இனியா, பாட்டி நீங்கள் பேசுனதெல்லாம் ரொம்ப தப்பு, என் மேலே தப்பு இருந்தா என்ன நீங்கள் திட்டலாம், அது மட்டும் இல்லாமல் எந்த தப்பும் செய்யாத செல்வி ஆண்டியை எதுக்காக திட்டினீங்க? ஏன் அவங்கள வெளியில் போக சொன்னீங்க? அப்படி அவங்க என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாங்க? ஏதோ நான் தான் ஆகாஷ் மேலே உள்ள விருப்பத்தில் அவனை கூப்பிட்டு தனியாக பேசினேன், இதில் எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் செல்வி ஆண்டிக்கிட்ட இப்படி பேசியிருக்கவே கூடாது, அவங்க எவ்வளோ மனசு வேதனைப்பட்டு இங்கேருந்து அழுதுகிட்டே போனாங்க. அம்மா என்னம்மா நீங்களும் பார்த்துட்டு அமைதியாக இருந்தீங்களே அப்படின்னு கேட்க, அவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த பாக்கியா ரொம்பவே கோவமா, போதும் இனியா, இதுக்கு மேலே ஏதாவது பேசுன அவ்வளவுதான், ஏதோ ஒன்றும் செய்யாத மாதிரி பேசிட்டு இருக்க, உன்னால தான் வீட்டில் உள்ள எல்லாரும் செல்வி மேலே தப்பு இருக்குன்னு முடிவெடுத்து வீட்டுக்கு வந்த செல்வியை அந்த பேச்சு பேசி திட்டி அவமானப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. ஆனால் நீ என்னடானா வீட்டில் உள்ள எல்லார் மேலேயும் ரொம்ப அக்கறையாகவும் பாசமாகவும் இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கியா? செஞ்ச தப்புக்கு உன் மேலே எங்களுக்கு கோவம் வரணுமே தவிர்த்து எங்களை நீ கேள்வி கேட்கணுன்ற எண்ணம் உனக்கு வரவே கூடாது. ஏன்னா நீ இப்படி எங்களை நம்ப வச்சு ஏமாத்திருக்க. அப்பப்போ யார்கிட்டயோ ஃபோனில் பேசுகிறேன்னு உன்கிட்ட சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டப்ப கூட நீ என்கிட்ட சரியாக பதில் சொல்லலை. ஏன் நீ ஆகாஷ் கிட்ட பேசும்போது கூட நான் உன் மேலே சந்தேகப்படவே இல்லை. ஏன்னா நீ என் பொண்ணு, நான் சொன்ன பேச்சை கேட்ப, நீ நான் சொன்னதை எதையுமே செய்யாமல் தேவையில்லாத வேலையை செய்ய மாட்டேன்னு உன் மேலே நான் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன். ஆனால் இன்னைக்கு உன் அப்பா நீ செஞ்ச வேலையெல்லாம் நேர்லேயே பார்த்துட்டு வந்து சொல்ல அதை கூட நான் நம்பலை. ஆனால் இப்போ தான் தெரியுது நீ என்னெல்லாம் செஞ்சுருக்கேன்னு. இப்போவே நீ வந்து அவனை விரும்புகிறேன்னு சொல்கிறியே, இப்படியெல்லாம் எல்லாரும் முன்னாடியும் சொல்ல நீ தான் அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும். ஆனால் நீ வீட்டில் உள்ள எல்லாரையும் கேள்வி கேட்குற, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு வேற கேட்குற. இதில் உன் பாட்டி நீ இப்படி தப்பு செய்கிறதுக்கு நான் தான் காரணம்னு என்ன வேற திட்டுறாங்க. இதில் நான் என்ன தப்பு செஞ்சேன் இனியா, நீயே சொல்லு. நான் உனக்காக கஷ்டப்பட்டு உழைச்சேன். ஏன் உங்கள் அப்பா நம்ம குடும்பத்தோட அருமை பெருமை தெரியாமல் அவர் பாட்டுக்கு ராதிகா தான் முக்கியம்னு கிளம்பி போனாரே, அப்போ கூட நீங்கள் எல்லாரும் என் கூட இருக்கிறீங்கன்ற நம்பிக்கையில தான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நல்லபடியாக முன்னேறி வந்திருக்கேன்.
என் பொண்ணு இனியாவுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும். எப்பயுமே கோபிக்கிட்ட நான் போயிட்டு எனக்கு இது தேவைன்னு கேட்டக்கூடாதுன்னு நானே எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்றத நீ பக்கத்துல இருந்தே பார்த்துருக்க. ஆனாலும் இப்படி ஒரு வேலையெல்லாம் செய்வேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, ஏதோ செல்வி அவமானப்பட்டு போனதா சொன்னியே, அதுக்கு காரணமும் நீ தானே இனியா. நீ ஒழுங்கா உன் வேலையை பார்த்துருந்தா நம்ம வீட்டுக்கு வந்த செல்வி இப்படி தலை குனிஞ்சு அவமானப்பட்டு போயிருக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குடனே ஈஸ்வரியும், என்ன பாக்கியா, உன் பொண்ணுக்கு கூட சப்போர்ட் பண்ண மாட்ட போல, ஆனால் வீட்டில் வேலை பார்க்குற செல்விக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற, அப்படி நான் என்ன தப்பாக பேசிட்டேன்? செல்வி வேணும்னே திட்டம் போட்டதா சொன்னேன், இதெல்லாம் தப்பா? தாம் பையனை ஒழுங்காக வளர்க்க முடியாத செல்வி இப்படி நம்ம குடும்பத்தில் உள்ள இனியாவை அவமானப்படுத்திட்டால, இப்போ இனியாவால் நாமளும் தலை குனிஞ்சு நிற்கிறோம்ல, அதுக்காக சொன்னதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்க, அத்தை போதும் அத்தை, இனியா செஞ்ச தப்புக்கு இனியாவை திட்டுங்க, தப்பே செய்யாத செல்வியை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறதுக்கு முதல்ல நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும் அத்தை. நீங்கள் செஞ்சது தான் பெரிய தப்பு. எல்லா கஷ்டத்துலையும் நான் மன வேதனையில் இருக்கும் போதும் எனக்கு துணையாக நீங்கள் இல்லை, செல்வி தான் கூடவே இருந்தா. ஏன் எனக்கு பக்கபலமாக இருந்தா அத்தை. இப்போ வரைக்கும் ரெஸ்டாரண்ட்டில் எனக்கு வேலை செய்ய முடியலனா கூட என்னோட எல்லா வேலையவும் செஞ்சது செல்வி மட்டும்தான். ஆனால் நீங்கள் பிரச்சனைன்னு வந்த உடனே செல்வியை வேற யாரோ மாறி பார்த்து இப்படி திட்டி அவமானப்படுத்தி வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. நீங்கள் பேசாமல் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க அத்தை. இதெல்லாம் என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. இனியாவுக்காக நான் செல்வியை விட்டு கொடுக்கவே முடியாது அத்தை. இந்த வீட்டோட வேலையை பார்க்கறது தான் செல்வியோட வேலையாகவே இருந்தாலும் இந்த குடும்பத்தில் ஒருத்தியாக தான் செல்வியை இத்தனை நாள் பார்த்துட்டு இருந்தேன். கண்டிப்பாக இதுக்கும் செல்விக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இருந்திருக்காது. இந்த ஆகாஷும் நம்ம வீட்டில் உள்ள இனியாவும் தேவையில்லாத வேலையை செஞ்சால் அதுக்கு நாங்கள் என்னத்தை செய்ய முடியும்? நீங்கள் கொஞ்சம் பொறுப்பாக பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு செல்வியை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லி ஏன் இவ்வளோ அவமானப்படுத்துனீங்களோ தெரியாது அப்படின்ற மாதிரி கண் கலங்கிக்கிட்டே பாக்கியா ஈஸ்வரியை திட்டுறாங்க. இதை பார்த்த கோபி, போதுமா இனியா, உன்னால் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு பாத்தியா? நீ மட்டும் ஒழுங்கா படிக்கிற வேலையை பார்த்துருந்தா இப்படி உங்கள் அம்மா பாக்கியா அழ வேண்டிய அவசியமும் இருக்காது, நான் இப்படி உன்னை பற்றி எல்லாருக்கிட்டையும் சொல்ல வேண்டிய அவசியமும் வந்திருக்காது. உன் மேலே நம்பிக்கை வச்சு இப்படி எங்கள் எல்லாரையும் தலகுனிய வச்சுட்ட. இனி நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப போகிறதே இல்லை. நீ படிக்க போகிறத விட பேசாமல் எங்களை அவமானப்படுத்தாமல் வீட்லேயே இரு, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கோபி போயிடுறாரு. உடனே இங்கே எல்லாரும் இனியாவை திட்டிட்டு போக பாக்கியா சொல்கிறாங்க, பாத்தியா வீட்டில் உள்ள எல்லாரும் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னு, எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டல, என்னை அம்மானே கூப்பிடாத, நீ செஞ்ச வேலைக்கு நான் உன்கிட்ட பேச விரும்பவே இல்லை. உன்னால் செல்வி எந்த நிலைமைக்கு எப்படி அழுதுட்டு போனான்னு பார்த்தல, தப்பு செய்யாத ஒவ்வொருத்தரையும் உன் பாட்டிக்கிட்ட திட்டு வாங்கி விடுறதே உனக்கும் உன் அப்பாவுக்கும் வேலையாக இருக்குது. உன் அப்பா இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கலன்னு சொன்னால் அதையும் உன் பாட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க. நீ செஞ்ச தப்புக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தானு, என்னை மட்டும்தான் உன் பாட்டிக்கு குறை பேச முடியும். மற்றபடி நீங்கள் யாரும் எனக்கு என் மனசை புரிஞ்சுக்கவும் மாட்டீங்க, என் மனசை புரிஞ்சுக்கிட்டு எனக்குன்னு உதவி செய்யவும் மாட்டீங்க. எல்லாரும் என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்ப கோவமா அங்கே அழுதுகிட்டே போயிடுறாங்க. வீட்டுக்கு போன செல்வி இங்கே ஈஸ்வரி பேசுனதெல்லாம் நினச்சி பார்த்து அழுகுறாங்க. என் பையன் ஆகாஷ் நல்லா படிப்பான், எனக்கு வந்து பேரை வாங்கி தருவான், அவனால தான் நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன் அப்படின்னு நினச்சனே. ஆனால் அவன் இப்படி என்னை அவமானப்படுத்திட்டான். பாக்கியாக்கா வீட்டில் அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னா அதுக்கு காரணமே ஆகாஷ் தானே. இப்படி என்னை நம்ப வச்சு என்னை அவமானப்படுத்துனது மட்டும் இல்லாமல் இனி பாக்கியாக்கா வீட்டு பக்கமே வராதுன்னு அங்கே கோபி சாரும் ஈஸ்வரி அம்மாவும் அந்த பேச்சு பேசிட்டாங்களே, என்ன செய்யன்னு தெரியலையே. அந்த வருமானத்தை வச்சு தான் என் பையனை நல்லபடியாக படிக்க வைக்கணும்லாம் ஆசைப்பட்டேன், இப்படிலாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு மனசு வேதனைப்பட்டு செல்வி ரொம்பவே அழுகுறாங்க. அந்த சமயம் அங்கே ஆகாஷ் வீட்டுக்கு வர உடனே செல்வியும், என்ன ஆகாஷ் செஞ்சு வச்சிருக்க, உன்னால அங்கே இனியா பாப்பா வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு தெரியுமான்னு சொன்ன உடனே ஆகாஷ், அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, நான் செஞ்சது பெரிய தப்பு, அங்கே இனியா கிட்ட பேசக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லியும் நான் பேசினேம்மா. இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தப்ப கோபி அங்கிள் வந்து பார்த்துட்டாரு, அதனால தாம்மா பெரிய பிரச்சனை வந்திருக்கும், நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கம்மான்னு சொல்ல, இனி நான் அந்த வீட்டு பக்கமும் போக முடியாது, எனக்கு எந்த வருமானமும் வரப்போகிறதும் இல்லை, எல்லாரும் என்னை அங்கே இந்த வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்க ஆகாஷ், இதுக்கு காரணம் நீ தானே, நீ நல்லா படிப்பேன்னு நினச்சனே, இப்போ உன் வாழ்க்கையில் நீயே இவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சுக்கிட்டே ஆகாஷ் அப்படின்னு வீட்டுக்கு போன செல்வி ஆகாஷை பார்த்து திட்டுறது மட்டும் இல்லாமல் ஆகாஷ் செஞ்ச தப்புக்கு நம்மளெல்லாம் எல்லாரும் அவமானப்படுத்திட்டாங்க, ஒரு பக்கம் இனியா இன்னொரு பக்கம் ஆகாஷ்னு இவங்க செஞ்ச இந்த வேலையால் வீட்டில் உள்ள நாங்கள் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கிறோம், இதுலேயும் ஈஸ்வரி அம்மா அந்த பேச்சு பேசிட்டாங்களே அப்படின்னு மனசு வேதனையில் செல்வி அழுதுட்டு இருக்காங்க.